கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய பதிவு பார்ப்பதற்கு முன்னாடி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைத்து பாருங்க. ஏன் பொறுமையா இருக்க மாட்டீங்க? ஏன் எல்லா விஷயத்திலையும் அவசரப்படுறீங்க? அவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்ல, அவர் பொய் சொல்ல மனிதன் இல்ல, மனமாற அவர் மனு புத்திரனும் இல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்து நிறைவேற்றாதிருப்பாரா? அப்புறம் ஏன் இந்த அவிசுவாசம்? வேதத்துல ஒரு தேவ மனிதனை பற்றி சாட்சியா சொல்லியிருக்கு. எபிரேயர் 6:15, அந்தபடியே அவன் பொறுமையா காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். ஆமாங்க, ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது 75 வயதா இருந்தான். 25 வருடம் பொறுமையா கர்த்தருக்கு காத்திருந்தனாலதான் 100 வயசுல ஒரு குமாரன் பிறந்தான். ஒரு குழந்தை பிறக்குமா அப்படின்னு ஏக்கத்தோடு இருந்த ஆபிரகாம பல ஜாதிகளுக்கு தந்தையா உயர்த்தினார் இல்லையா? நீங்களும் ஆபிரகாம் போல அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அதற்கு பொறுமையா காத்திருந்தீங்கன்னா உங்களையும் ஏற்ற நேரத்துல ஏற்ற இடத்துல உயர்த்தி அழகுபடுத்துவார். அதனால பொறுமையா கர்த்தருக்கென்று காத்திருங்க. ஆமீன்.